அவசரத்துக்கு பணம் வேணும்னு ஆரோக்கியசாமி வாத்தியார் அவர்கிட்ட பணம் கேட்டிருந்தேன். ஒரு 15,000 கேட்டிருந்தேன். ஃபோன் பண்ணி கேட்டப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, நான் தரேம்மா நான், ஆனால் அதுக்கு பதில் நீங்கள் வந்து நான் ஒய்ஃப் இல்லாமல் இருக்கேன், நீங்கள் வந்து என்கிட்ட தப்பாக பேசினாரு. அதுக்கு நான் சொன்னேன், நான் சார் நான் அவசரத்துக்கு தான் உங்கள்கிட்ட நான் பணம் கேட்குறேன், நான் நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நான் இதனால் என்ன இருக்குது, நீ இந்த 15,000 நான் உனக்கு தரேன், ஆனால் நீ அதை எனக்கு திருப்பி தர வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி ஆள் நான் இல்லை சார், நீங்கள் அந்த மாதிரி நினச்சா எனக்கு பணமே தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொல்லிட்டு இருந்தாலும் அப்புறம் அவராக ஃபோன் அடிச்சு, இல்லைம்மா நான் உனக்கு பணம் கொண்டு வரேன் நான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் பணம் கொடுக்குறது நீ வேலை செய்கிற சாருக்கு தான் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் சொன்னேன், சரி சார், சார் இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவர் வந்ததே எனக்கு தெரியாது. நான் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பின்னாடியே வந்து அப்படியே வந்து என்னைய தப்பாக நடந்தார். நான் பயந்து போய் என்ன செஞ்சேன், நான் அங்கேருந்து கொதறிட்டு வந்தேன். நான் என் பையன் வந்தான், பெரிய பையன். அவன் வந்தோடனே என்னம்மா அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு சரின்னு அவன் போய் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது இவர் என்ன செஞ்சாருன்னா, போகிறது மாதிரியே எனக்கு தெரியலை. சரி போவாருன்னு நினச்சேன், நான் போகலை. அதுக்கப்புறம் நான் உஷாராயிட்டேன். இந்த ஆள் வந்து திரும்பவும் நம்மள்ட்ட தப்பாக தான் நடப்பான், யாரும் இல்லை பக்கத்தில் அப்படின்னுட்டு உடனே வீடியோ எடுத்து ரெக்கார்டிங் பண்ணி வச்சுட்டேன் நான்.